எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா பாவமான காரியங்களுக்கும் யோபு தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டார். அதனால தான் தேவன் சாட்சி கொடுக்கிறார், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று சொல்லி சாட்சி கொடுத்தார். பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் நிச்சயமாகவே துன்பங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பஞ்சு மெத்தையின் மேலே படுக்கக்கூடிய வாழ்க்கை அல்ல, முள்ளின் மேல் படுக்கக்கூடிய வாழ்க்கை தான். அநேக துன்பங்கள் வரும், நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் அவை எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இப்போ பாருங்க, தேவ பயம் ஒருவருக்குள்ளாக இருக்கிறது என்றால் அவர்களுக்கு துன்பங்கள் வருவது நிச்சயம். ஆனால் அந்த துன்பங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். மூன்றாவதாக 5ஆம் வசனம், விருந்து செய்கிற அவரவருடைய நாள்முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பரிசுத்தமும் சுத்திகரிப்பும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு ஜீவியம். பொல்லாத சாத்தான் யோபுவை அவ்வளோ பெரிய கொடூரமான தாக்குதலுக்கு உட்படுத்தினதற்கு மூன்றாவது முக்கியமான ஒரு காரியம் யோபுடைய ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இங்கே நான் பார்க்கும்போது யோபு தான் மட்டும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று விரும்பலை, தன்னுடைய பிள்ளைகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், தங்களுடைய பிள்ளைகளும் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி யோபு என்ன பண்ணுகிறாராம், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி என்று சொல்லி வாசிக்கிறோம். யோபுவுக்கு 7 குமாரர்கள், 3 குமாரத்திகள். 7 குமாரர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலே விருந்து நடக்கும். விருந்து நடக்கும்போது அவருடைய சகோதரிகள், அதாவது யோபுடைய 3 குமாரத்திகளும் அந்த சகோதரன் எந்த சகோதரன் வீட்டில் விருந்து நடக்குதோ அந்த சகோதரன் வீட்டுக்கு போயிடுவாங்க. முதல் நாள் முதல் மகன் வீட்டில், இரண்டாவது நாள் இரண்டாவது மகன் வீட்டில், வாரம் முழுவதுமாக 7 பேர் வீட்டிலே விருந்து நடக்கும். திரும்பி அடுத்த வாரம் முதல் நாள் முதல் மகன் வீட்டில், இரண்டாம் நாள் இரண்டாம் மகன் வீட்டில், இப்படியாக தினந்தோறும் விருந்து நடந்து கொண்டே இருக்கும் யாராவது ஒரு மகனுடைய வீட்டில்.
அப்படி விருந்து நடந்து முடிகிற வேளையில், நாள் முறை முடிகிற போது யோபு என்ன செய்வாராம்? ஒவ்வொருவருக்குமாக பலி செலுத்துவாராம். ஒருவேளை இந்த முதல் மகன் பாவம் செய்திருப்பான், தேவனை தன்னுடைய இருதயத்திலே தூஷித்திருப்பான் என்று சொல்லி அவனுக்காக பலி செலுத்துவாராம். இரண்டாவது நாள் இரண்டாவது மகனுக்காக இதே காரியத்தை சொல்லி பலி செலுத்துவாராம். அப்படியாக ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தி கொண்டே இருந்தார். இதன் மூலமாக நாம் எதை தெரிந்து கொள்கிறோம் என்றால், தான் மட்டும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று யோபு விரும்பலை, தான் பெற்ற பிள்ளைகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், அவர்களும் தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும், அவர்களும் உத்தமர்களாய் இருக்க வேண்டும், அவர்களும் சன்மார்க்கமாய் இருக்க வேண்டும், அவர்களும் தேவனுக்கு பயப்பட வேண்டும், அவர்களும் பொல்லாப்பை விட்டு விலகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இந்த ஒரு பரிசுத்த எண்ணம், நாம் மட்டுமல்ல பிள்ளைகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணம் யாருக்கு பிடிக்கலை? சாத்தானுக்கு பிடிக்கலை. இதுவும் ஒரு வகையில் சாத்தானுக்கு பொறாமையாக இருந்தது. எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க, அவன் அவன் இஷ்டத்துக்கு நடக்கிறான், என்னுடைய விருப்பப்படி பாவத்தில் உழன்று கொண்டு இருக்கிறான், பாவத்தில் இருக்கிறான், இவன் மட்டும் எப்படி பரிசுத்தமாக இருக்கலாம், இவன் பரிசுத்தமாக இருக்கிறது போதாதுன்னு இவனுடைய பிள்ளைகளை என்ன செய்கிறான், தினந்தோறும் பரிசுத்தப்படுத்தி பலி செலுத்துகிறானே என்று சொல்லி அந்த ஒரு எண்ணம் சாத்தானுக்குள்ளாக வந்துருச்சு. யோபு பரிசுத்தமாய் வாழ்வது யாருக்கு பிடிக்கலை? சாத்தானுக்கு பிடிக்கலை. இன்னும் நாம் அதிகமாக அதில் பார்க்கும்போது தன்னுடைய எண்ணங்களினால் கூட பிள்ளைகள் தேவனை தூஷித்து விடக்கூடாது என்று சொல்லி அவ்வளவு ஆழமாக அவர் நினைத்திருந்தார். இருதயத்துடைய சிந்தனையாலும் கூட பாவம் செய்து விடக்கூடாது என்பதை யோபு அறிந்திருந்தார். அறிந்து அதற்காக பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன செய்தார்? பரிசுத்தப்படுத்தினார். இந்த ஒரு காரியம் யாருக்கு பிடிக்கலை? சாத்தானுக்கு பிடிக்கலை. அதனால தான் சாத்தான் என்ன செஞ்சான்? யோபுவை சோதித்தான். நான்காவதாக இதே ஐந்தாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, இருந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். ஒவ்வொரு நாளும் அவர் என்ன செஞ்சார்? பலி செலுத்தி கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளுமே பலி செலுத்தி கொண்டே இருந்தார் யோபு தன்னுடைய பிள்ளைகளுக்காக. அப்போ தினந்தோறும் ஒரு பலிபீட வாழ்க்கை யோபு வாழ்ந்து கொண்டிருந்தார்.
நான் சொன்னேன், 7 நாட்கள் 7 குமாரர்கள், ஒரு வாரத்தில் 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகனுக்காக பலி செலுத்திக்கிட்டே வந்தார். ஒரு வாரம் முடிந்து அடுத்த வாரம் வரும்போது திரும்ப அதே ரொட்டீனாக வரும். ஒவ்வொரு குமாருக்கும் முதல் மகனுக்கு வாரத்தின் முதல் நாள், இரண்டாவது மகனுக்கு வாரத்தின் இரண்டாவது நாள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தி கொண்டே வந்தார். தினந்தோறும் பலி செலுத்துவதை வழக்கமாக அவர் கொண்டிருந்தார். இப்படி பலிபீட வாழ்க்கையின் மூலமாக தேவனோடு கூட ஒரு நெருங்கின ஐக்கியத்தை, விட்டு போகாத ஒரு ஐக்கியத்தை இந்த யோபு கொண்டிருந்தார். அது யாருக்கு பிடிக்கலை? இந்த சாத்தானுக்கு பிடிக்கலை. யாருமே செய்யாத ஒரு காரியத்தை இந்த யோபு செய்கிறானே என்று சொல்லி. ஏன்னா மோசேயின் காலத்துக்கு பிறகுதான் பலிபீடம் கட்டி சர்வாங்க தகன பலி செலுத்தக்கூடிய நியமங்கள் முறைமைகள் எல்லாம் வந்தது. மோசேக்கு முன்பாகவே யோபு வாழ்ந்தார் என்று நம்ம பார்க்குறோம். மோசேக்கு முன்பதாகவே யோபு வாழ்ந்தார் என்று நம்பப்படுகிறது. அப்படி இருக்கும்போது யோபு வாழ்ந்த காலகட்டத்திலே யாருமே பலி செலுத்தாத போது இவர் மட்டும் எப்படி பலி செலுத்தலாம் என்ற எண்ணம் இந்த சாத்தானுக்குள்ளாக வந்ததுனால யோபுவை என்ன செய்தான்? சாத்தான் சோதிக்கிறான். கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில் இல்லாத ஒரு இந்த தெய்வீக பலிபீட வாழ்க்கை எப்படி யோபுக்குள்ள மட்டும் இருக்கலாம் என்பது சாத்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை கொண்டு வந்தது. இந்த பலிபீட வாழ்க்கை எதை காட்டுகிறது என்றால், நம் தேவனோடு கொண்டுள்ள ஐக்கியத்தை காட்டுகிறது, ஜெப வாழ்க்கையை காட்டுகிறது. நம் தேவனோடு கூட அனுதினமும் ஜெபத்திலே தரித்திருக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். யோபுவை போல யோபு எப்படி தினந்தோறும் பிள்ளைகளுக்காக பலிபீடம் கட்டி பலி செலுத்தினாரோ, நாமும் தினந்தோறும் நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தாருக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறவர்களாக, விசேஷமாக அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இறுதியாக நாம் பார்க்கும்போது ஒரு குடும்ப ஆசாரியனாக இந்த யோபு வாழ்ந்து வந்தார். இங்கே நாம் பார்க்கிறோம், பலி செலுத்தினார் என்று சொல்லி குடும்பத்தினருக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி செலுத்தினார். பலி செலுத்தக்கூடியது ஒரு ஆசாரியனுடைய வேலை. இவர் ஒரு குடும்ப ஆசாரியராக திகழ்ந்தார். இந்த யோபு ஒரு நல்ல ஒரு குடும்ப ஆசாரியனாக திகழ்ந்து வந்தார். இந்த ஆசாரிய வாழ்க்கை யாருக்கு பிடிக்கலை? சாத்தானுக்கு பிடிக்கலை. அதனால என்ன செய்கிறான்? அவன் யோபுவை சோதிக்கிறான்.
இந்த பூமியில் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வீக ஆசாரியராக யோபு காணப்பட்டதுனால யோபுவின் மேலே சாத்தான் பொறாமை கொண்டான். இந்த பொறாமை குணம் யோபுவை ரொம்ப பாதிச்சிருச்சு. பாதித்ததுனால தான் யோபுவை தாக்க ஒரு காரணமாகவும் அமைந்தது. யோபு தனக்கு இருந்த எல்லாவற்றையும் இழந்து போனான். 5 காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம். யோபுவை சாத்தான் தாக்குவதற்கு, சோதிப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணங்களில் ஒரு 5 காரணங்களை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்த அந்த உலகத்திலே குறிப்பாக யோபுவை மட்டும் சாத்தான் ஏன் தாக்க வேண்டும் என்றால், யோபு வாழ்ந்த உத்தமமான ஒரு வாழ்க்கை, யோபு வாழ்ந்த தெய்வ பயத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை, யோபுவிடம் காணப்பட்ட ஒரு பரிசுத்தம், சுயநலம் இல்லாத ஒரு பரிசுத்தம், யோபு வாழ்ந்த ஒரு பலிபீட வாழ்க்கை, யோபு வாழ்ந்த ஒரு ஆசாரிய வாழ்க்கை, குடும்ப ஆசாரியராக யோபு காணப்பட்டார். இந்த 5 காரணங்களினால் யோபுவை சாத்தான் என்ன செய்கிறான்? சோதிக்கிறான். இன்னும் இருக்கிறது, அதை குறித்து நம்ம அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். கர்த்தர்தாமே இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னும் நாம் முன்னேறி செல்வதற்கு, யோபுவை போல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. இன்னும் நாம் பார்க்கும்போது சாத்தானுடைய எல்லா சூழ்ச்சிகளுக்கும் சாத்தானுடைய சோதனைகளுக்கும் கர்த்தராகிய தேவன் நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்வாராக. யோபு பெற்றுக்கொண்ட இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை போல கர்த்தர் நமக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட நம்ம ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எல்லா பொல்லாப்புகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிற, சோதனைகளில் நின்று விலக்கி மீட்கிற எங்கள் தேவாதி தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்த உம்முடைய தாசனாகிய யோபுவை அவன் மேல் பொறாமை கொண்டு சாத்தான் எவ்வளவாக சோதித்தான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் தகப்பனே. இதோ யோபுடைய உத்தமமான வாழ்க்கையும் தெய்வ பயம் நிறைந்த வாழ்க்கையும் பரிசுத்தமான வாழ்க்கையும் பலிபீடத்தோடு இணைந்திருந்த வாழ்க்கையும் குடும்ப ஆசாரியனாக இருந்த வாழ்க்கையும் யோபுவுக்கு பொறாமை குணத்தை கொண்டு வந்து யோபுவை சோதிப்பதற்கு காரணமாக இருந்ததே. சாத்தான் யோபுவின் மேலே பொறாமை கொண்டு யோபுவை சோதிப்பதற்கு காரணமாய் இருந்ததே தகப்பனே. அதற்காக ஒருபோதும் நாங்கள் தெய்வ பயத்தை விட்டுவிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு கிருபையை தாங்க தகப்பனே. எந்த சூழ்நிலையிலும் சாத்தானுடைய சோதனையை தாங்கத்தக்கதான ஒரு பலனை கொடுங்க. சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிற தேவனுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு வாழணும். இன்னும் அதிகமாக நாங்கள் ஜெபிக்கணும். தெய்வ பயத்தோடு வாழணும். உத்தமமாய் வாழணும். நாங்களும் பரிசுத்தமாய் வாழ்ந்து எங்களுடைய பிள்ளைகளையும் பரிசுத்தத்திற்கு நேராக நடத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. கர்த்தர் அப்படியே செய்யப்படுகிற கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.